வணக்கம். நாட்டின் பொருளாதார நிலைமையை படிப்படியாக கட்டியெழுப்பிய ஜனாதிபதியினை ஆதரிக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கின்றது. நாட்டை பற்றி சிந்தித்து எதிர்கால தலைமுறைக்கு நல்லதோர் சூழலை உருவாக்கி கொடுக்க ஜனாதிபதியின் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூவண்ணா pirasanthan தெரிவித்துள்ளார். இவ்விடயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது மேலும் அவர் குறிப்பிடுகையில்,
நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கின்ற தேர்தல் அதிலும் ஒரு குழப்பத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். 1, 2, 3 என்று விருப்பு வாக்கு வழங்க வேண்டும் என்கின்ற குழப்பங்களை எல்லாம் ஏனைய அரசியல் கட்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். இருந்தாலும் கேஸ் சிலிண்டருக்கு மிக தெளிவாக ஒரு புள்ளடியை இட்டு ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நாட்டின் ஜனாதிபதியாக கொண்டு வருவதற்காக இந்த நாடு அதல பாதாளத்தில் தள்ளப்பட்டிருந்த போது, நாட்டின் பொருளாதார நிலை என்பது மிக மோசமாக இருந்த போது, அத்தியாவசிய பொருட்களுக்காகவும் வரிசையில் 2 நாட்கள் 3 நாட்கள் காத்து கொண்டிருந்ததனையும், எரிபொருள் கிடைக்காமல் பலர் வைத்தியசாலைக்கு செல்ல முடியாமல் மரணமான சம்பவங்களும் கடந்த காலங்களில் மிக சோகமான சம்பவங்கள் எல்லாம் பதிவாகியிருந்தது. ஆகவே அந்த நிலைமையினை மாற்றி இந்த நாட்டில் பொருளாதாரத்தினை படிப்படியாக கட்டி அமைத்துக் கொண்டு வருகின்ற நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரிக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கின்றது. தலைமையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை நாங்கள் நினைக்கின்றோம் அமோக வெற்றியினை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பெறுவார். அதுவும் குறிப்பாக 3 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பெற்றுக்கொள்வார் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் மிக நீண்ட காலமாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு, குறிப்பாக கிழக்கு மாகாண மக்கள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இடர்பாடுகளுடன் இருந்த மக்கள் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் ஜனாதிபதியாக வந்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்தி அதிகூடிய அதிகாரங்களை மாகாண சபைக்கு வழங்குவதாகவும், அதன் அடிப்படையில் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை சிந்தித்து நாட்டின் எதிர்கால தலைமுறைக்கு நல்லொரு சூழலை உருவாக்குவதற்காக ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.